திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் மாதிரி பேச அவரால் மட்டும் தாங்க முடியும். அட, அவர் என்னமோ மக்கள் நலன் பத்தியோ இல்ல தமிழ்நாட்டை முன்னேற்றத்தை பத்தியோ பேசலங்க. அவர் என்ன பேசியிருக்காருன்னு கொஞ்சம் கேட்டுடுவாங்க.
அம்மையார் jayalalitha அவங்க இருந்தாங்க. அந்த மாசை வச்சுக்கிட்டு ஏதோ ஆட்சிக்கு வந்துட்டு இருந்தாங்க. ஆட்சியில் திட்டங்கள் செய்கிறாங்களோ இல்லையோ, ஊழல் பண்ணுறாங்களோ இல்லையோ, அது பாட்டுக்கு அது அந்த அம்மா இருந்ததுனால அது ஒரு கிளாமரில் ஒரு லேடி, ஒரு மக, ஒரு பெண்ணு ஒரு முதலமைச்சராக இருக்காங்கிறதுல ஒரு கிளாமரில் ஓடிச்சு.
அது எப்படி தலைவரே, தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர் சுத்தி உக்காந்துருக்கிறது எல்லாமே பொண்ணுங்க கூட்டம். அத்தனை பொண்ணுங்க இருக்கிற ஒரு கூட்டத்துல ஒரு முதல்வர் அத்தனை வருஷமா அந்த பதவியில இருந்ததுக்கு காரணம் அவங்க ஒரு பொண்ணா இருந்ததால தான் வாய் கூசாம சொல்றீங்க. அப்புறம் என்னமோ ஒரு வார்த்தை யூஸ் பண்ணீங்களே, கிளாமர். ஹம், ஒரு பொண்ணு தலைவரா இருக்க காரணம் நீங்க சொன்ன கிளாமர். இங்க பொண்ணுங்க யாரும் தலைவராகவே கூடாது, நாடாள கூடாது. அப்படி பண்ணிட்டா, ஒருவேளை நாடாள வந்துட்டா அதுக்கு காரணம் நீங்க சொன்ன கிளாமர், அப்படி தானே? பழசெல்லாம் மறந்துடுச்சா? இந்திரா காந்தியையும் சோனியா காந்தியையும் நாடாள வாங்க வாங்கன்னு கூப்பிட்டது உங்க கட்சி தான். அதுக்கு கூட நீங்க சொன்ன அந்த வார்த்தையோட அர்த்தம் தான் காரணமா என்ன? மேடைக்கு மேடை பெரியாரோட பிள்ளைகள், பெரியாரோட வார்ப்புகள் மட்டும் சொல்றீங்கல்ல. பெரியார் பெண் விடுதலை பத்தியும் தான் பேசினாரு, மறந்து போச்சா என்ன? ஆனா என்னைக்கு நீங்க பெண்களை பத்தி கேவலமா பேசுனீங்களோ இதை நான் பேசாம இருக்க கூடாது. திமுகவோட உயர் பொறுப்புல இதுவரை எத்தனை பெண்கள் இருந்திருக்காங்க? பொது விழாக்கள்ல உங்க கட்சிக்கார பொண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? இந்த கூட்டங்கள்ல எல்லாம் எத்தனை பெண்கள் மேடையில உட்கார்ந்திருக்காங்க? கிராம சபை கூட்டம் நடத்துறீங்களே, இந்த இடத்துல எத்தனை பொண்ணுங்க உட்கார்ந்திருக்காங்க? ஏன் கனிமொழிக்கு கூட உங்க கட்சியில உயர் பதவி கிடைச்சிருக்கே, அது எதனால? இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க சொன்ன அந்த வார்த்தை தானே? அது சரி, தவறு நடந்ததா பொது வெளியில குற்றச்சாட்டப்பட்ட மாவட்ட தலைமை,
திமுகவுல எந்த பொம்பளை வந்து இருப்பா? நாங்க வளர்றது கண்டிப்பா கரூர்ல இருக்கிற யாருக்குமே பிடிக்கல திமுக.
கந்து வெட்டி பணத்துக்காக ஒரு பொண்ணை சரமாரியா தாக்குன கட்சி நிர்வாகி, பாலியல் வழக்குல சிக்கின முன்னாள் எம்எல்ஏ, இவர் வாகனம் போகணும்னு ஒரு பொண்ணோட வாய உடைச்ச காவலர், இப்போ சமீபத்துல இந்த விஷயம், இன்னும் நிறைய விஷயங்கள்ல பெண்களை மதிக்காத கட்சி தான். அந்த கட்சியோட தலைவர் மட்டும் பொண்ணுங்களை மதிப்பாருன்னு எதிர்பார்த்தது எங்க தப்பு தானே? சொல்ல போனா இந்த பதிவை போடுறதே சுத்த நேர விரயம்தான். இருந்தாலும் என்ன பண்றது, பொண்ணுங்களை பத்தி கேவலமா பேசுறீங்களே, எங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது. ஆனா டே, அவரு சொன்னது வேற அர்த்தத்துல சொன்னாரு, அதை நீங்க திருச்சி சொல்ல பாக்குறீங்கன்னு எவனாவது கொடியை தூக்கிட்டு வந்தீங்க கண்டிப்பா வருவீங்க. நீங்கெல்லாம் முதல்ல ஒரு விஷயம் பண்ணுங்க, நான் மேல சொன்னேன்ல அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் உங்க வீட்டு பொம்பளைங்கிட்ட போய் சொல்லிட்டு, இதெல்லாம் பண்ற ஒரு கட்சியில தாமா நான் இருக்கேன், இப்படியான ஒரு கட்சியை சேர்ந்தவர் தான் என்னோட தலைவர்னு சொல்லிட்டு அப்புறமா உங்க தலைவருக்கு கொடி பிடிங்க. ஏன்னா நீங்கெல்லாம் ஏதோ சேவை செஞ்சுட்டு இருக்கிறதா உங்க வீட்டுல நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க கேப் மாதிரித்தனம் தான் பண்றீங்கன்னு உங்க வீட்லயும் தெரியணும்ல.
ஆனா உங்களை சொல்லி தப்பு இல்ல, உங்க தலைவரையோ இல்ல பொண்ணுங்களை மதிக்கணும்னு சொல்லி தராத அவரோட அப்பா அம்மாவை கூட சொல்லி தப்பு இல்ல. காசு கொடுக்கறதுனால என்ன பேசினாலும் முன்னாடி உட்காந்துட்டு கைதட்டுதே, தான் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறவன் தன்னை பத்தி தான் மறைமுகமா அசிங்கமா பேசுறான்னு தெரியாம கூட உட்கார்ந்துருக்குதே அந்த கூட்டம், அதை சொல்லணும். அது இருக்கிற வரைக்கும், அந்த கூட்டம் திருந்துற வரைக்கும் நாங்க என்னதான் கழுதையா கத்துனாலும் நீங்க திருந்த போறதே இல்ல.